Bigg Boss season nine ஆரம்பிக்க போகுது. எல்லாரும் ப்ரிடிக்ஷனுங்கிற பேர்ல கதையை அவுத்து விட்டுருக்காங்க. இப்பதான் ஒரு வீடியோல பிக் பாஸ்ல விஜய் வர போறாருன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. போடு, விஜய் அண்ணா இங்கே வந்துட்டாருன்னா அரசியலை யார் பார்த்துமான்னு நினைச்சிட்டே உள்ள ஓப்பன் பண்ணி பார்த்தா விஜய் சேதுபதியை காட்டுறாங்க.
Yeah, boy.
ஏன்டா டேய், நல்லாவே இருக்க மாட்டீங்கன்னு சாபம் விட்டு க்ளோஸ் பண்ணிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், அதான் உங்களுக்கு இந்த மாதிரி கதையெல்லாம் விடாம கொஞ்சம் லாஜிக்கலா யார் யார் வரப்போறாங்கன்னு கதை சொல்ல போறேன். சாரி, ப்ரிடிக்ட் பண்ண போறேன். நானே மாட்டிப்பேன் போலயே. ஆண்டவர் பிக் பாஸை விட்டு போனதால போன சீசன்ல இருந்து சின்ன ஆண்டவர், எது சின்ன ஆண்டவரா அப்படின்னு நீங்க நினைக்கிறது புரியுது. இல்லைங்க, அவரை மாதிரி கருத்து பேசுவார்ல, அதான் சின்ன ஆண்டவர்னு சொல்லி வைப்போம். இந்த வருஷம் பிக் பாஸ் ஹோஸ்ட் பண்ண அவருக்கு கிடைக்க போற சம்பளம் எவ்வளவு தெரியுமா? அதை தெரிஞ்சுக்க வீடியோவை கடைசி வரை பாருங்க. மாப்பிள்ள, இவன் வீடியோவை கடைசி வரை பார்க்க வைக்க தான் இப்படி சொல்றான்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, எனக்கு வேற வழி தெரியலங்க. சரி, வீடியோக்குள்ள போகலாம். பிக் பாஸ்ல எப்படி கண்டஸ்டன்ஸை செலக்ட் பண்ணுவாங்கன்னு முதல்ல பார்த்துருவோம். அதுக்கப்புறம் யார் யாருன்னு பார்த்துக்கலாம். எப்போதுமே ஃபேமிலி ஆடியன்ஸை கவர் பண்ணுறதுக்கு விஜய் டிவி ஜீ தமிழ்ல இருந்து ரெண்டு பேரை இறக்கிடுவாங்க. அடுத்து ரியாலிட்டி ஷோல இருந்து ரெண்டு பேரை கண்டிப்பாக லிஸ்ட்டில் வச்சுருப்பாங்க. அடுத்து சினிமாவில் பீக்கில் இருந்து எந்த படமும் இல்லாத ஒரு ஆளையும் இப்போ கரண்ட்ல நடிச்சிட்டு இருக்க ஒரு ரெண்டு மூணு பேரை கண்டிப்பாக இறக்கிடுவாங்க. அடுத்து தான் முக்கியமான லிஸ்ட். கரண்ட்ல யார் இன்டர்நெட்ல வைரலாக இருக்காங்களோ அவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. இப்படி கேட்டகரி வச்சு எடுத்தாலும் சம்பந்தமே இல்லாமல் ரெண்டு மூணு பேர் வருவாங்க. கடைசியில் அவங்க தான் ஃபைனல் வந்து வின் பண்ணிட்டு போவாங்க. சரி வாங்க லிஸ்ட்டுக்குள்ளே போகலாம். ரொம்ப நேரமாக சொல்லிகிட்டே இருக்கான், பாம்பை வெளியில் எடுத்து விட மாட்டான்னு நீங்கள் திட்டுறது எனக்கே கேட்குதுங்க. அதனால் இந்த டைம் கண்டிப்பாக போயிடலாம். முதல் ஆள் இப்போதைக்கு நல்ல காமெடியனா உருவெடுத்து வர பாலசரவணன் தாங்க. லப்பர் பந்து படத்துல இவர் கொடுக்குற கவுண்டர் மாதிரி பிக் பாஸ்லையும் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். யாருக்கு தெரியும், கவுண்டர் கொடுக்குறேன்னு யாருக்காலையும் வாரி விடாம இருந்தா சரி. அடுத்து சிறகடிக்க சீரியல் ஃபேமஸ் ஸ்ருதி நாராயணன். அந்த சீரியல்ல எப்போவாச்சும் தான் வருவாங்க. ஆனாலும் ரொம்ப ஃபேமஸ் இவங்க. இவங்க ஏன் ஃபேமஸ்னு இவங்களை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அதாவது அந்த சீரியலை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு சொன்னேன். எதுக்கு வம்பு, அடுத்த கண்டஸ்டுக்கு போயிடுவோம். குக் வித் கோமாளியில இருந்து ஒன்று இல்லை ரெண்டு இல்லை மூணு பேர் கண்டிப்பாக இந்த டைம் வருவாங்க. முதல்ல கதை கேட்டு தூங்கிட்டு இருக்கிற நம்ம அஸ்வின் குமாரை தூக்கத்திலேருந்து கொஞ்சம் தட்டி எழுப்பி கூப்பிட்டு வராங்க. அடுத்து அமரன் படத்தில் நடித்த கோமாளி, சாரி குக் வித் கோமாளி புகழ் உமர், இவரோட சரக்கடிக்க ஆசை ட்ரெண்ட் ஆகிறப்பே டவுட் வேணாமா? அடுத்து எல்லாரோட ப்ரிடிக்ஷன் லிஸ்ட்லையும் இருக்க நம்ம சபானா ஷாஜகான் தாங்க. இவங்கள பார்க்கவே பாதி ஆண்கள் கூட்டம் வரும். மீதி இருக்க பாதி கூட்டம் அரோரா, அதாவது நம்ம பலூன் அக்காவை பார்க்க வரப்போகுது. பலூன் அக்கா யாருன்னே தெரியலனா நீங்கள் இன்ஸ்டால் இல்லைன்னு அர்த்தம். இவங்க பிக் பாஸ் நைனில் கண்டிப்பாக இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா வைரலாக இருக்க ஆளுங்களை உள்ளே பிடிச்சி போட்டாதான் ஷோ வைரலாக முடியும். இவங்க ஓவியா மாதிரி ஆகுறேன்னு மொக்க வாங்காம இருந்தால் சரி.
அடுத்து வரப்போகிற ஆள் தான் முக்கியமான ஆள். நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் ஒரு கண்டஸ்டண்டாக வரப்போறாருன்னு கண்டிப்பாக சொல்கிறாங்க. இவர் இருந்தால் ஃபன்னுக்கு கேரண்டி. எல்லாரையும் பேசியே கொன்றுவார். கேமில் ஆக்டிவாக இருந்து ஆப்போசிட் டீமை ஜெயிக்க வைக்க போகிற ஆளே இவர் தான். போன டைம் ஜிபி முத்து பண்ண வேலையை இவர் பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்களா? அதை விட மோசமாக பண்ணி அடி வாங்க போகிறார். அடுத்து பாக்கியலட்சுமி ஃபேமஸ் நம்ம நேகா ராஜேஷ். அதாங்க சித்ரா தேவி பிரியா மாதிரி ஒரு டான்ஸ் ஆடி வேர்ல்டு ஃபேமஸ் ஆனாங்களே அவங்க தான். அடுத்து வைல்ட் கார்டில் ஷபானாவோட ஹஸ்பண்ட் ஆரியன் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா பிக் பாஸ்னா சண்டையும் இருக்கணும், ஒரு லவ்வும் இருக்கணும், ஒரு ரொமான்ஸும் இருக்கணும். கேம் டாஸ்க்லாம் எவனுக்கு வேணும்? அதனால இவர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்து கண்டஸ்டன்ட் யாருன்னா அக்ஷிதா அசோக். என் குழந்தைய எனக்கு பார்த்துக்க தெரியும், நீங்கள் ஷட்டப் பண்ணுங்கன்னு சொல்லி ட்ரெண்ட் ஆனாங்களே அவங்க தான். அவ்வளோதான் கைஸ். ஆனால் இது முதல் லிஸ்ட் தான், இன்னும் நிறையா இருக்குது. இதோட முடிச்சுக்குவோம். ஆமாம், அந்த விஜய் சேதுபதி சம்பளம் பற்றி சொல்லணும்ல. இது வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. உங்களுக்காகவே இதை ரிவீல் பண்ணுறேன். போன சீசனுக்கு நாற்பது டு ஐம்பது கோடி வாங்கியிருக்காரு. இந்த சீசனுக்கு அறுபது டு எழுபது கோடி வாங்குறான்னு சொல்லிக்கிறாங்க. பிக் பாஸ் சீசன் நைனோட அப்டேட்ஸ் முன்னாடியே தெரியணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.